Taste Daily. Taste the Daily.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
அப்போ ஹீரோஸ் எதை சார் ஃபாலோ பண்ணுவாங்க?
சூர்யாங்கிறவர் படத்தை பற்றி தான் பேசுகிறாரு.
ம்
ஆனால் அது ஏன் போய் சேரலைன்னா, அவர்கள் படத்தை பற்றி ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி ஒரு பயங்கரமான ஹைப்பை வந்து அவங்க கிரியேட் பண்ணுறாங்க.
ம் ம்
இன்னொன்று, அவங்க பேசும்போதே இது பொய்ன்னு உங்களுக்கு. ஆனால் சமீப காலமாக என்னாச்சு அப்படின்னா, அந்த படங்களை வந்து பொத்தி பொத்தி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பெரிய உதாரணம் டைட்டில் தானே.
ம்
நீங்கள் எப்பயுமே குழந்தை பிறந்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே பேர் வைக்கிறது தானே கரெக்டாக இருக்கும்.
ஸோ இந்த படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் சூர்யாவோட நடிப்பில்
இன்னைக்கு சுந்தர்சி வந்து நயன்தாரா வச்சு மூக்குத்தி அம்மன் டூ எடுத்துக்கிட்டு இருக்காருல்ல, அதனுடைய மேல் வெர்ஷன் தான் கருப்பு.
ம்
எல்லாத்துக்கும் மேலே நம்ம கங்குவாவில் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு.
ஒரு மனமாற்றம் சூர்யாவுக்கு ஏற்பட்டிருக்கு.
ம்
எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்மை குறித்து ஒரு சுய விமர்சனத்தை நம்ம எப்பயுமே பண்ணிக்கணும். சூர்யாவுக்கு வந்து நாம் சூர்யா அப்படிங்கிற எண்ணத்தை விட நாம் வந்து ஒரு விஜய் மாதிரி, நாம் வந்து ஒரு அஜித் மாதிரிங்கிற எண்ணம் வந்து அவருடைய மைண்டில் இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனரோட வந்து ஒரு க இது கமிட்மெண்ட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டில் வந்து இவருக்கே ஒரு செகண்ட் தாட் வந்துடுது.
ம்
இந்த மாதிரியான ஒரு குழப்பத்தில் தான் தொடர்ந்து வந்து அவர் இயக்குனர்களையும் நல்ல கதைகளையுமே தவற விட்டுக்கிட்டு இருக்காரு.
இப்போ நிறைய பொதுவான மெச்சூர் ஆடியன்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, ஹீரோ வந்து படத்தை மட்டும் ப்ரொமோட் பண்ணால் போதும், அதை தாண்டி கான்ட்ரவர்சியலாக இல்லை பொலிட்டிக்கலாக எதுவும் பேச வேணாம், யாரையும் குறி வச்சு பேச வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி பேசுறது சூர்யா சார் மட்டும் தான். கரெக்டாக படம் உண்டு, அந்த படத்தில் என்ன நடந்தது, அந்த டீமை thank பண்ணுறது அப்படின்னு. ஆனால் அவரோட ஸ்பீச் வந்துட்டு அவ்வளோ பிரபலமாக போய் சேர மாட்டேங்குது. பட் இந்த ரஜினி சாரோ இல்லை விஜய் சாரோ இல்லை தனுஷ் சாரோ இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசும்போது தான் அது வருது. அப்போ ஹீரோஸ் எதை சார் ஃபாலோ பண்ணுவாங்க? நல்ல ஒரு
இல்லை இல்லை அதில் ரெண்டு விஷயம். இப்போ நீங்கள் கேட்குற பாயிண்ட் நல்ல பாயிண்ட். இப்போ சூர்யாங்கிறவர் படத்தை பற்றி தான் பேசுகிறாரு.
ம்
ஆனால் அது ஏன் போய் சேரலைன்னா, அவர்கள் படத்தை பற்றி ரொம்ப எக்ஸா இது பண்ண எக்ஸாகரேட் பண்ணி ஒரு பயங்கரமான ஹைப்பை வந்து அவங்க கிரியேட் பண்ணுறாங்க.
ம் ம்
இன்னொன்று, அவங்க பேசும்போதே இது பொய்ன்னு உங்களுக்கு தெரியும், அல்லது பொய் அல்லது மிகைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தெரியும்.
ம் ம்
அதனால மக்கள் என்னன்னு கேட்டால் இவர் நல்லா அடிச்சு விடுறாரு அப்படின்ட்டு அதை சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன்றாங்க.
ம்
எப்பயுமே பார்த்தீங்கன்னா படத்தில் என்ன இருக்கோ அதை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும்னு தான் நினைக்கிறேன். இன்னொன்று, படத்தை குறித்து வந்து இந்த மாதிரியான ப்ரொமோஷனில் பேசுகிறது காலங்காலமாக இருந்துகிட்டு இருக்கு.
ம்
படத்தோட கதையே சொல்லுவாங்க, சார் இதுதான் கதை, இப்படி தான் முடியும் அப்படின்ட்டு.
ம்
அதேமாதிரி முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படப்பிடிப்பு நடக்கிற செட்டுக்கே பத்திரிகையாளர்களை வர வைப்பாங்க.
ம்
நம்ம முன்னிலையிலே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு காட்சி எடுப்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டை தொடங்கும் போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சார் இப்போ பார்த்தீங்கல்ல இந்த சீன் வந்து படத்தில் இந்த இடத்துல வருது, படத்தோட கதையே இதுதான் அப்படின்லாம் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லுவாங்க.
ம்
ஸோ இந்த செய்திகள் மக்கள்கிட்ட போகும்போது தான் அந்த மக்களுக்கு அந்த படத்தின் மீது ஒரு நம்பிக்கையும் ஆர்வமும் வந்து தியேட்டரை நோக்கி வருவாங்க. ஆனால் சமீப காலமாக என்னாச்சு அப்படின்னா அந்த படங்களை வந்து பொத்தி பொத்தி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பெரிய உதாரணம் டைட்டில் தானே.
ம்
நீங்கள் எப்பயுமே குழந்தை பிறந்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே பேர் வைக்கிறது தானே கரெக்டாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நான் பிறந்த காலத்துலலாம் காலையில் குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரு மணி நேரத்தில் பேர் வச்சுருவாங்க.
பேர் வச்சுருவாங்க.
என்ன கொஞ்சிறதே இப்போ பேரை வச்சு தான் கூப்பிடுவாங்க.
ம்
அப்படி தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரிலீஸுக்கு முதல் நாள் ராத்திரி தான் படத்துக்கே டைட்டில் வைக்கிற அளவுக்கு அதை அப்படி பொத்தி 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 ஒரு ஒரு மாதிரி சஸ்பென்ஸு மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஸோ அதனால தான் இந்த ஆடியோ லான்ச்லேயும் கூட இவர்களால் படத்தை பற்றி பேச முடியல.
ம்
நீங்கள் பொதுவாகவே இந்த சினிமா விழாக்களுக்கெல்லாம் போய் பாருங்களேன், இந்த அவருக்கு நன்றி இவருக்கு நன்றி, ப்ரொடியூசர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்ததில்லை, அந்த அளவுக்கு நல்லவர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து பைசா போகாத தகவல்களை தான் இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
என்ன காரணம்னா கண்டென்ட் இந்த படம் குறித்து மக்களுக்கு எதுவும் போயிடக்கூடாதுங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
ம்
பட் அது வந்து படத்துக்கே பாதகமான விஷயங்கிறது இவங்களுக்கு புரியவே இல்லை.
ஓகே,
ஆனால் என்னை பொறுத்தவரை கேட்டிங்க அப்படின்னா ஒரு படத்தினுடைய ப்ரொமோஷனில் படம் குறித்து பேசுகிறது, படம் குறித்து பேசுறதுன்னா இந்த படத்தில் அஞ்சாவது சீன் இது, ஆறாவது சீன் இது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்குள்ளார நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், சுவாரஸ்யம் எவ்வளவோ நடக்கும்.
சுவாரஸ்யமாக நடந்திருக்கிறத சொல்லணும். ம்
ஸோ அதையெல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணலாம்ல, அதை வந்து இவங்க செய்ய தவறுறாங்க.
ஜெயிலரில் வந்து நெல்சன் வந்தார், காஃபி கொடுங்கன்னு கேட்டார், அந்த மாதிரி. ஸோ சூர்யா சார் பற்றி பேசும்போது அவரோட அடுத்த படம் ஆர்ஜே பாலாஜியோட அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஒரு பக்கம் வந்து அந்த எல்லாரும் ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா இதுலேயும் வந்து அந்த பெரிய அருவாள் வச்சிருக்காரு, வேஷ்டி கட்டியிருக்காரு, லாயர்னு வேற சொல்கிறாங்க, திருப்பி அந்த எதற்கும் துணிந்தவன் வாட வருது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் சூர்யாவோட நடிப்பில் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த இவங்க சொல்கிற மாதிரி எதற்கும் துணிந்தவனோடு இந்த படத்தை ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அந்த அளவுக்கு இந்த படத்தை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை.
ம்
ஏன்னா நான் கேள்விப்பட்ட வகையில் கருப்பு படம் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு நீண்ட நாள் கழித்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகிற படமாக இருக்க போகுது.
ம்
இது வந்து நம்ம ஆரூடம் சொல்லலை, அந்த படத்தை ஆர்ஜே பாலாஜி தனக்கு நெருக்கமான சிலருக்கெல்லாம் போட்டு காட்டியிருக்காரு.
ம்
ஸோ அந்த மாதிரி நமக்கு கிடைத்த தகவல் என்னென்னா படம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் மாசாக எடுத்திருக்காரு அப்படின்னு.
ம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த கருப்பு, அப்புறம் அதில் வந்து இவர் வந்து ஒரு காவல் தெய்வமாக இவர் நடிக்கிறாரு.
ம்
அந்த காவல் தெய்வம் ஒரு வழக்கறிஞர் அவதாரம் எடுத்து சமகாலத்தில் வாழ்கிற மாதிரியான ஒரு கதையமைப்பு. ரொம்ப உண்மையை சொல்ல போனால் இன்னைக்கு சுந்தர்சி வந்து நயன்தாரா வச்சு மூக்குத்தி அம்மன் டூ எடுத்துக்கிட்டு இருக்காருல்ல, அதனுடைய மேல் வெர்சன் தான் கருப்பு.
ம் ம் ம்
கருப்போட ஃபீமேல் வெர்சன் தான் மூக்குத்தி அம்மன் டூ.
மூக்குத்தி அம்மன் டூ.
மூக்குத்தி அம்மனில் வந்து அவங்க போலீஸ் அதிகாரியாக நடிக்கிறாங்க, இதில் இவர் வந்து வழக்கறிஞராக நடிக்கிறார். ஸோ இதை வச்சு அந்த ரெண்டு கதைகளுக்குமான ஒற்றுமையை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
புரியுது.
ஆனால் படம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கமர்ஷியலாக இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு கிடைத்த தகவல்.
ம்
அதனால் இவர்கள் நினைப்பது போன்ற ஒரு படமாக அது இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்று அருவா அப்படிங்கிறத வைக்கும் போது எல்லாருக்கும் இப்படி ஒரு எண்ணங்கள் வரத்தான் செய்யும்.
வரதான் செய்யும்.
பட் ஆனால் இந்த படம் ஓரளவுக்கு விதிவிலக்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அண்ட் ஆர்ஜே பாலாஜி வந்துட்டு எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான ஒரு பல்ஸில் படம் எடுக்கிற ஒரு டேரக்டர். அடுத்த மாதம் ஒரு பெரிய விருந்து வைக்கிறேன், வெயிட் ஃபார் அ ஃபீஸ்ட் அப்படின்னு போட்டிருக்காரு.
நிறைய பேர் வந்து உடனே இது கான்ஃபிடன்ஸில் சொல்கிறாரு, இந்த நம்பிக்கை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து ஓவர் கான்ஃபிடன்ஸில் ஆடக்கூடாது, இந்த மாதிரி பேசி தான் பல பேர் வந்து சரிஞ்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உங்களோட படம் பேசணும், நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆர்ஜே பாலாஜியை நம்பலாம், ஏன்னா அவரோட டைரக்ஷன் வந்து மினிமம் கேரண்டி கொடுக்கும்ல சார்.
ஆனால் நீங்கள் ஆர்ஜே பாலாஜிட்ட போய் நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொன்னால் அதை விட கொடும் தண்டனை வேறு எதுவும் இருக்க முடியாது.
சொல்ல முடியாது, ஏன்னா பேசுகிறது தான் அவரோட வேலையே.
ஏன்னா அவர் பேசி பேசியே வளர்ந்தவர், அதனால் அவர் நிச்சயமாக பேசத்தான் செய்வார். அதே நேரம் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டஃப் இருக்குது நமக்கு கிடைத்த தகவலின்படி.
ம் ம்
அதே நேரம் அதிகம் பேசுவதும் ஆபத்து.
ம்
எல்லாத்துக்கும் மேலே நம்ம கங்குவாவில் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு.
என்ன நீங்கள் பேசுனது தான் படம் மொக்கைங்கிறது ஐம்பது சதவீத காரணமாக இருந்தாலும் நீங்கள் பேசி பேசி ஒரு ஹைப்பை ஏற்படுத்துனீங்கல்ல, அந்த அளவுக்கு இல்லைங்கிறது தான் மக்களுடைய கோபத்துக்கே காரணம்.
ம் ஏன்னா
இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, அந்த படத்தில் ஒருவேளை ஸ்டஃப் இருந்தாலும் நீங்கள் பேசுவதை குறைத்து கொள்வது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பேசுகிறத விட நம்ம படம் பேசணும்னு மணிரத்னம் அடிக்கடி சொல்லுவார்.
ம் படம் பேசணும்.
குறைந்தபட்சம் ஆர்ஜே பாலாஜி இந்த படத்துலையாவது அதை மெயின்டைன் பண்ணுறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சூப்பர். அண்ட் நிறைய படங்கள் வந்து நல்ல படங்களை சூர்யா வந்து மிஸ் பண்ணிடுறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் ராஜமௌலியோட மாவீரன் மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ ரீசெண்டாக வந்துட்டு பராசக்தி போயிடுச்சு, அவர் கையிலேருந்து போயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் இரும்பு கை மாயாவையும் லோகேஷ் கனகராஜும் அமீர் கானும் ஒரு படம் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அது என்ன படம் தெரியல, பட் இதுதான் ரிலேட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி நல்ல படத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டே இருக்காரு. இப்போ வாடிவாசலும் ட்ராப்டுன்னு சொல்கிறாங்க, அதுவும் இன்னும் கன்ஃபார்ம் இல்லை. சூர்யாவுக்கு தொடர்ந்து ஏதோ ஒரு கர்ஸ் வந்துட்டே இருக்கும். தேட்டரில் ஒரு பிளாக் பஸ்டர் கிடைக்கல, ரெண்டு நல்ல படமும் ஓடிடியில் போயிடுச்சு, கையில் இருக்க நல்ல படம் இந்த மாதிரி போயிட்டே இருக்குது. சூர்யா சாரோட ஒரு கம்பேக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. எப்போ இது முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதான் சூர்யாவுக்கு வந்து சமீப காலமாக அவருடைய என்ன சொல்கிறது ஒரு மனமாற்றம் சூர்யாவுக்கு ஏற்பட்டிருக்கு.
ம்
எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்மை குறித்து ஒரு சுய விமர்சனத்தை நம்ம எப்பயுமே பண்ணிக்கணும்.
ம்
அதுதான் ரொம்ப சரியாக இருக்கும். மற்றவர்கள் நம்மளை விமர்சனம் பண்ணுறதை கூட ஒருத்தர் நம்மளை பண்ணும்போது அதை அப்படியே இக்னோர் பண்ணலாம். அதே விமர்சனத்தை இன்னும் ஒரு பத்து பேர் பண்ணும்போது அதை நம்ம கன்சிடர் பண்ணணும். எல்லாத்தையும் தாண்டி நம்மை நாமே விமர்சனம் பண்ணி ஒரு ரிசல்ட் எடுக்கிறோம்ல, அது வந்து ரொம்ப மேலானது.
ம்
அதுதான் என்னுடைய ஒப்பீனியன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து ஒரு தவறான ஒரு மனோபாவத்தில் அவர் இருக்கார். ஏன்னா நம்ம கேள்விப்பட்ட தகவல் என்னன்னா, சூர்யாவுக்கு வந்து நாம் சூர்யா அப்படிங்கிற எண்ணத்தை விட நாம் வந்து ஒரு விஜய் மாதிரி, நாம் வந்து ஒரு அஜித் மாதிரிங்கிற எண்ணம் வந்து அவருடைய மைண்டில் இருக்குது.
ம் ம்
ஸோ அப்படி அவர் எப்போ நினைக்க ஆரம்பித்தாரோ அன்னைக்கு தான் அவருக்கான சரிவே தொடங்கியது அப்படிங்கிறது தான் நான் வந்து அவர் அனுமானித்த ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனால் ஒரு பத்து வருஷமாக அவர்கிட்ட இருந்து கமர்ஷியல் வெற்றியே வரல.
ம்
ஆனால் நல்ல படங்கள் வந்திருக்கு.
வந்திருக்கு.
சூரரை போற்று, ஜெய்பீம்லாம் ஆகச்சிறந்த படங்கள்.
ம்
அது ஓடிடியில் வந்ததால் அது அவர் வணிக வெற்றி கணக்கில் நம்மளால் சேர்க்க முடியல.
ம்
என்ன காரணம்னா, இப்போ சூர்யா வந்து நாம் யார், நமக்கு என்ன கதை செட் ஆகும், நமக்கு என்ன கதாபாத்திரம் பொருத்தமாக இருக்கும்ட்டு அந்த ஆஸ்பெக்டில் அவர் கதைகளை செலக்ட் பண்ணியிருந்தா அவரால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்துருக்க முடியும். இவங்க என்னென்னா, நமக்கு பிறகு வந்த இவர் வந்து இந்த இடத்துல இருக்கார், நமக்கு பிறகு வந்தவர் இவர் வந்து நம்மளோட உல உயரத்தில் இருக்கார், அப்போ நாம் வந்து அவரை விட கீழே இருக்கோமா? இல்லை இல்லை, நாமும் அவங்க மாதிரி தான் இவரோட நினப்பில் அவங்க என்ன கதாபாத்திரத்தில் நடிப்பாங்களோ அதை நம்மளும் நடிக்கணுங்கிற மாதிரி எண்ணம்லாம் இவருக்கு வருது.
ம் ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனரோட வந்து ஒரு க இது கமிட்மெண்ட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டில் வந்து இவருக்கே ஒரு செகண்ட் தாட் வந்துடுது.
ம்.
இந்த மாதிரியான ஒரு குழப்பத்தில் தான் தொடர்ந்து வந்து அவர் இயக்குனர்களையும் நல்ல கதைகளையுமே தவற விட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்து எனக்கு தோணுன விஷயம் என்னன்னா, சூர்யாவுக்கு சமீப காலமாக அந்த நண்பர்கள் வட்டம்ங்கிறது ரொம்ப சுருங்கிடுச்சு.
ஓகே.
அது ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
ஏன்னா ஒரு பிராட் மைண்டடோட நம்மளுடைய சரி தவறுகளை சுட்டி காட்டுகிற ஒரு நண்பர் கூட்டம் இருந்தது அப்படின்னா அது வந்து நம்மளை சரியான திசையில் வந்து வழி நடத்தும். நீங்கள் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ஆனதற்கு பிறகு உங்களோடு வந்து சேருகிற நண்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஒரு பெரிய நடிகராக தான் பார்ப்பார்.
ம்.
அப்போ நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் அதை வந்து சுட்டி காட்டவே மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு செலிபிரிட்டிக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறதுங்கிறது நமக்கு கிடைத்த பாக்கியம், அதையே கெடுத்துக்குவானே அப்படிங்கிற அந்த ஐடியாவில் தான் இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ சூர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடப்பதால் அவரால் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி படிக்கட்டில் ஏற முடியலன்னு நினைக்கிறேன். பட் அது சீக்கிரமே அது சரி ஆகணும். அநேகமாக அந்த கருப்பு படத்தினுடைய வெற்றி அப்படி ஒரு இடத்துக்கு அவரை கொண்டு போனால் நல்லாயிருக்கும்.
Thank you sir.
ரொம்ப நன்றி.